அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வெள்ளிக்கிழமை தாலி கயிறு மாற்றலாமா மாற்றக்கூடாதா? இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம டைரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஆனால் குறிப்பிட்ட சில விதிவிலக்கான நாட்கள் வந்து இருக்குது. அதாவது ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மீனாட்சி திருக்கல்யாணம், இது போன்ற நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கிழமையையும் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த நாட்களில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாமா? இந்த கேள்விகளுக்கான பதில்களை நம்ம இதற்கு முந்தைய ஷார்ட்ஸ் வீடியோக்களை பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தாலி கயிறு சம்பந்தமான நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நன்றி, வணக்கம்.